LIFE தமிழ் செய்திகள். Saregamapa வில் நடுவர்களை எழுந்து நிற்க வைத்த இலங்கை போட்டியாளர். இலங்கையில் இருந்து சென்று அவர் தற்பொழுது பல பாடல்களை பாடி அசத்தி வருகின்றார் சபேசன். இன்னிசை பாடி வரும் பாடலை பாடி அனைவரையும் மெய்மறக்கச் செய்திருந்தார். அவரின் முயற்சி தற்பொழுது இலங்கையில் இருந்து இந்தியா சென்று பாடும் அளவுக்கு அவரின் முயற்சி வெற்றி அளித்திருக்கின்றது. அதாவது அந்த பாடலை அவர் பாடும் பொழுது அப்படியே அசல் பாடல் போல் இருந்ததாக நடுவர்கள் கூறுகின்றார்கள். இதை நடுவர்கள் எழுந்து நின்று பாராட்டினார்கள். இவரின் பாடல் திறமையால் கடைசி வரை இவர் இந்த அரங்கத்தில் இருக்க வேண்டும் என்று மக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். மீண்டும் மீண்டும் இவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் சரியாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. Saregamapa நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் வெற்றியாளர்களுக்கு இது ஒரு நல்ல சிறந்த எடுத்துக்காட்டாகும். முன்னேற்றகரமான பாடல்களை பாடி அவர்கள் வெற்றி நடை போடுகின்றார்கள். இவர்கள் தொடர்பான தகவல்களையும் இவர்கள் எவ்வாறான பாடலை பாடப்போகின்றார்கள் என்ற தகவல்களையும் பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஏனென்றால் Saregamapa நிகழ்ச்சி தொடர்பாக உங்களுக்கு தொடர்ந்தும் தகவல்களை தந்து கொண்டிருக்கும்.